வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே ஒய்பிஎம் நிறுவனத்தில் உழைப்பாளர் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை செங்குன்றம் அடுத்த காந்தி நகரில் ஒய்பிஎம் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு இங்கு 10ஆம் ஆண்டு உழைப்பாளர் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பிஎல்எம் குழுமத்தின் நிறுவன தலைவர் பிரேம்ஜி மற்றும் ஒய்பிஎம் டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் இயக்குனர் ஒய்பிஎம் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு உழைப்பாளர் தின உரையாற்றி தொழிலாளர்களுடன் இணைந்து உழைப்பாளர் தின கேக் வெட்டி பின்னர் அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பிஎல்எம் மற்றும் ஒய்பிஎம் தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மூர்த்தி சார் அவர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்று இந்த விழாவினை சிறப்பித்து தந்ததற்கு மிகவும் நன்றி. தொழிலாளர்கள் நமது நிறுவனம் தொடங்கி இன்றோடு
மூர்த்தி சொன்ன மாதிரி இந்தியா ஃபுல்லாக எல்லா மாநிலங்களிலும் நம்மளுடைய வாகனங்கள் வந்து போகணும் அப்படின்ற ஒரு அடிப்படை கட்டமைப்பு. ஆனால் உண்மையான உழைப்புன்றது வந்து ஒரு மனிதனுடைய முன்னேற்றம். செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு உண்மையாக நினைக்கிற எல்லாருக்குமே வாழ்க்கை.
சார் வாங்க, இந்த பக்கம் வாங்க.